இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு, இந்த ரெண்டு கிரகம் இணைஞ்சு மேசராசி செய்யும் அற்புதங்கள் என்ன? பொதுவாக ஏன் குரு சுக்கிரன் ரொம்ப முக்கியம்னா, இந்த ரெண்டு கிரக சேர்க்கை ஒரு நல்ல விஷயம்னா, செவ்வாய் பகவான் உங்கள் ராசி அதிபதி கேதுவின் பிடியிலிருந்து வெளியே வர்றதே பெரிய விஷயங்க. ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது நான் ஒரு நாற்பது நாள் ஒரு மண்டலத்துக்குன்னே சொல்லணுங்க. நீங்கள் சுய மரியாதை கிடைக்கிது, ஒரு கௌரவம் கிடைக்கும் சூழ்நிலை. உங்கள் நம்பி மற்ற ப்ரா ஒர்க்கு ப்ராக்ரஸ் ஆகும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குருவும் சுக்கிரன் சுக்கிரன் ரெண்டு ஏழுக்குரிய குடும்பாதிபதி ஏழாம் அதிபதி குரு பலன் கிடச்சாச்சு. அப்போ குடும்பத்துக்கு ரீதியாக முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை. aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு, இந்த ரெண்டு கிரகம் இணைஞ்சு மேசராசி செய்யும் அற்புதங்கள் என்ன? பொதுவாக ஏன் குரு சுக்கிரன் ரொம்ப முக்கியம்னா, இந்த ரெண்டு கிரக சேர்க்கைகள் ரெண்டு பேருமே செல்வத்துக்கு அதிபதி, சுகத்துக்கான அதிபதி. பதினாறு வகை செல்வங்கள் அடையணும்னா இவங்களுக்கு தேவை. ஃபஸ்ட்டு திருமணம், திருமணத்துக்கு இவங்க தேவைப்படுறாங்க. குழந்தை பிறப்பு, சொத்து சுகங்கள், வீடு, இடம், வண்டி, வாகனம். ஃபஸ்ட்டு சந்தோஷத்தை ஃபீல் பண்ணணுமா? பண வருவாய், சிறும் பணம், பெரும் பணம், நகை, ஆபரணங்கள், மெத்தை, கட்டில் சுகம், இது மாதிரி இது சொல்லிட்டே போகலாம். இவங்க இருந்தால் தான் ஃபஸ்ட்டு சந்தோஷத்தை ஃபீல் பண்ண முடியும். மற்ற கிரகங்கள்லாம் ஒரு அடிஷ்னல் இது, அதெல்லாம் உழைக்கிறதுக்கு மற்றது. பட் சந்தோஷமாக இருப்பானா இல்லையா? ஒன்று சுக்கிரன் நல்லா இருக்கணும், இல்லை குரு நல்லா இருக்கணும் ஜாதகத்தில். ரெண்டில் ஏதோ ஒன்று, ரெண்டுமே இல்லைன்னா தான் நம்ம யோசிக்கணும் ஆஹா அப்படின்னு. சரிங்களா? சரி பார்ப்போம் இந்த மேசராசிக்கு செய்யாது என்னென்னு பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு ஒரு நல்ல விஷயம்னா, செவ்வாய் பகவான் உங்கள் ராசி அதிபதி கேதுவின் பிடியிலிருந்து வெளியே வர்றதே பெரிய விஷயங்க. ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது நான் ஒரு நாற்பது நாள் ஒரு மண்டலத்துக்குன்னே சொல்லணும். செவ்வாய் இந்த செவ்வாய் கேது இணைவு பண்ணி எதுக்கெடுத்தாலும் தடைகள். செவ்வாய் அந்த மேசராசிக்கு நிறைய பேர் செய்வனியாக இருக்குமா, தன் திருஷ்டியாக இருக்குமா, என்னதாங்க அது குலதெய்வம் குற்றமா, இப்படிலாம் நிறைய பேர். செவ்வாய் கேது இணைவு கா கால காலத்தில் ஒரு சில நேரத்தில் மாட்டிக்கும். ஏன்னா இது நாற்பது நாள் ட்ராவலிங், அப்போல்லாம் படாத பாடுபடுத்திடுச்சு. இந்த காலகட்டத்தில் இப்போ வெளியே வந்ததே பரு பெரிய விஷயம். அதோட ஒரு நாலு மாதம் முன்னாடி செவ்வாய் நீச்சம். அப்போ என்ன சொன்னாங்க, சார் எல்லாமே தெரியுதுங்க, மேலதிகாரிகளுக்கு தப்பாக பண்ணுறாங்க, சொன்னால் கேட்க மாட்றாங்கன்னு இப்படி ஒரு சிலர். முதல்ல நீங்கள் சுய மரியாதை கிடைக்கிது, ஒரு கௌரவம் கிடைக்கும் சூழ்நிலை. உங்கள் நம்பி மற்ற ப்ரா ஒர்க்கு ப்ராக்ரஸ் ஆகும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களை தான் சார் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் முக்கியம், நீங்கள் வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு குடும்ப ரீதியாகவும் சரி, வேலை செய்கிற இடத்துல உங்கள் கை ஓங்கி இருக்க போகுது. பட் இது கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். பட் ஓவர் கான்ஃபிடென்ட் ஆகிடக்கூடாது. அந்த ஒரு பாயிண்ட்டை பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களை டிபெண்ட் பண்ணுறதுனால.
சரி, பார்த்திங்கன்னா வேலை விஷயமாங்க, வேலை செய்யும் இடத்தில் அங்கீகாரம் உண்டு. மேலதிகாரிகள் கூட ஒர்க் பண்ணுறவங்களா உங்களை டிபெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டம். பொறுப்புகள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் நல்லா பார்க்கணும், பொறுப்புகள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் வேலைப்பளு கொஞ்சம் இருக்கும். இந்த நேரத்தில் தான் சம்பள உயர்வு. அடுத்து இன்னொரு ஆஃபர் லெட்டரில் வரும். ரெண்டு மூணு ப ரெண்டு மூணு ஆஃபர் லெட்டர் ட்ரை பண்ணிகிட்டே இருந்து இப்போ கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே டக்கு டக்குன்னு கிடைக்கும். எல்லாமே இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு சுக்கிரன், அதனால தான் சுப தகவல்கள், சுப ரீதியான ஒரு நிறைய வெளிநாடு சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஃபேமிலி ரீதியாக, குடும்ப ரீதியாக நிறைய டிசிஷன் பார்த்துட்டு எடுக்கணும். டக்குன்னு வேலை மாறுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தை விட்டுட்டு போகலாமா, சொத்து சுகங்கள் இங்கே இருக்குது, நிறைய டிசிஷன் எடுக்க வேண்டியது இருக்குது. எடுத்தங்கோத்தோன்னு வெளிநாடு அந்நிய தேசம் போகும் பொழுது நிறைய விஷயங்கள் பார்க்கணும். பொதுவாக கடன் தான் வெளியூர் போக சொல்லுவோம், ஏன்னா கடன் அடைக்கிறதுக்கு இதுக்காக. ஆல்ரெடி கடன் இல்லாதவங்க பார்த்துட்டு ஃபேமிலி ரீதியாக டிசிஷன் நிறைய எடுங்க. பட் இந்த டைமில் வேலையில் சூப்பர். திருமண ரீதியாக பேசுவோம், திருமணம் இருக்கா இல்லையா? நிறைய பேர் எங்க மேசராசிக்கு நல்லா இருக்குங்கிறாங்க, சந்திரனுக்கு ஏழாம் மீட்டர் குரு பார்க்குது, எப்போங்க கல்யாணம்? இப்போ தான் அந்த டைம். ஏன்னா குருவும் சுக்கிரனும், சுக்கிரன் ரெண்டு ஏழுக்குரிய குடும்பாதிபதி ஏழாம் அதிபதி குரு பலன் கிடச்சாச்சு. அப்போ குடும்பத்துக்கு ரீதியாக முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை. திருமண அமைப்பு இப்போல்லாம் என்னென்னா, முதல்லாம் ஜாதகம்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு சில ஜாதகம்லாம் ஏதோ ஒரு ரீசனுக்காக பொருத்தம் இருந்து வேணாம் ஒதுக்கி அதெல்லாம் திருப்பி வரும். இப்போ ஃபஸ்ட்டு மனசுக்கு பிடிச்ச வரன் அமைய போகுது. அவங்க சைடு ரெண்டு சைடும் ஓகேன்னு சொல்ல போகிறாங்க. இப்போ என்னென்னா, சார் ஆடி மாதம் முடியறதுக்குள்ளே பேசலாமா, அப்படி ஆடி பதினெட்டு போனோமா, கொஞ்சம் அவசரப்படுற மாதிரி ஆயிரும். அப்போ இத்தனை நாள் வெயிட் பண்ணவங்க பதினெட்டாம் தேதிக்குள்ளே கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், வே ஆடி முடிஞ்சால் பார்க்கலாமான்னு. ரைட், அந்த மாதிரி ஒரு ப்ர இப்போ அப்படி வேறு மாதிரி வரும். பட் திருமணம் சம்மந்தப்பட்டதற்கு திருமணத்துக்கு பார்க்கும் பொழுது நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தங்கள், மற்ற ரீதியான பொருத்தங்கள் பாருங்கள். ஆண் பெண் இருவருக்கும் குழந்தை பிறப்பு அம்சம் எப்படி இருக்குது, ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்கள். பத்து பொருத்தம்ங்கிறது பொதுவானது, மற்ற ரீதியான பொருத்தங்கள், இந்த கூட்டு திசைகள்லாம் பார்க்கணும். திருமண பொருத்தம் பார்க்க போகிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டு ஜாதகத்தையும் கம்பேர் பண்ணணும். இப்போ ஏன்னா எல்லாருமே வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க, ஆறாம் இடத்தை வலுப்படுத்துகிறாங்க. அப்போ அதுக்கு ஏழு நிவர்த்தி ஸ்தானம் ஏழாம் இடம் தாம்பத்தியம், சுகம், தூக்கம் இதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணணும், அதெல்லாம் பார்க்கணும். அப்போ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் பிளான் பண்ணி பண்ணணும். இரண்டாவது திருமணம் நிறைய பேர் அவங்களுக்கு திருமணம் அமையுங்க. ஏன்னா ஏழு ஒன்பது தொடர்பு, ஒன்பதாம் வீட்டுக்கு குரு சுக்கிரன் ரெண்டு, ரெண்டாவது மதிப்பு தொடர்பு வரனால குடும்பஸ்தானத்தில் நிறைய பேருக்கு ரெண்டாவது திருமணம் ரொம்ப ஒரு சிலர்லாம் அவங்களுக்கும் வாய்ப்பு வந்தாச்சு. அப்போ திருமணம் என்ற ஒரு சுப தக தகவல்கள் இருக்குது. பிஸ்னஸ், உங்கள் பத்தாம் அதிபதி பன்னிரெண்டில் வக்ரம் பெற்று பயணிக்கிறார். இப்போ வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா மைண்டு ஃபுல்லும் பணம் கையில் க பணம் இருக்கும், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், நிறைய மல்டி லெவலில் திங்கிங் இருக்கும். அந்த ப்ராக்ரஸ் பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கோல்டன் டைம் இருக்கிற பிஸ்னஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணி டெவலப் பண்ணுங்கள். புது பிஸ்னஸ் அடுத்தது கூட்டு சம்மந்தப்பட்டு பண்ணுறதெல்லாம் ஒப்பீனியன் வாங்கிட்டு பண்ணுங்கள். இது தற்காலிக கிரகச்சேர்க்கை இணைவு, இது சில காலம் இருக்கும், திருப்பி அடுத்தது எப்படி போகும்னு பார்க்கணும். அப்போ உங்கள் தசாபுத்தி அந்தரங்கள் மற்றதெல்லாம் பார்த்துட்டு டிசிஷன் எடுக்கணும். இந்த நேரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். ரெண்டு மூணு மாதத்தில் என்கொயரி பண்ணுங்கள். அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்டீஸ் டிஸ்கஷன் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். ஆக மொத்தம் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் ஒரு சில ஒப்பீனியன் கேட்டுட்டு பண்ண வேண்டிய சூழ்நிலை, எடுத்தாங்கவுத்தன்னு பண்ண வேண்டாம். இது ஒரு ரிக்வஸ்ட், ரைட். பட் இது நல்லா டெவலப் பண்ணக்கூடிய, பொதுவாகவே பழைய விஷயங்களை விளம்பரம் கொடுக்கறது, உங்களுக்கு வேர்ட் ஆஃப் மவுத்தில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இதில் சர்வைவ் ஆகிற ஃபீல்டு நல்லாயிருக்கு. இந்த காம்படிஷனில் வின் பண்ணக்கூடிய காலகட்டம். இப்போ புரிகிற மாதிரி சொன்னால், மற்ற கடையை விட உங்கள் கடையில் சில விலையை குறைச்சி பர்ச்சேஸ் பண்ணுறது, விற்கிற இடத்துல கொஞ்சம் நட்பு ரீதியாக கரெக்டாக பேசிக்கிட்டு பண்ணுற ஒரு பிஸ்னஸ் சில வருடத்துக்கு நிலைச்சிரும். அப்போ பர்ச்சேஸ் அண்ட் சப்ளை இந்த டீல் டீலிங் விஷயம், சேல்ஸ் இருக்கிற டீலிங் விஷயமா கொஞ்சம் கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். உங்களை ஏன்னா மற்ற ஈஸியாக காம்படிஷனில் வின் பண்ணக்கூடியது உங்களுக்கு காம்படிட்டராக இருக்கிற விட உங்கள் உங்கள் கடை சில மாதங்கள் நல்லா டெவலப் ஆகும். அது என்ன ரீசனுக்காக டெவலப் ஆகுது மெயின்டைன் பண்ணுங்கள், சில வருடத்துக்கு டெவலப் ஆகிடும். இப்போ இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா வீடு வாங்குறவங்க வாங்கலையோ, இடம் வாங்குறாங்க வாங்க சும்மா விசாரிப்பாங்க. இடம் என்ன ரேட்டு, வீடு என்ன ரேட்டு, வண்டி என்ன வாங்க, வேறு யாரோ வண்டி வாங்கியிருப்பாங்க, வண்டி என்ன வண்டி இந்த நம்பர்லாம் ஏன் வாங்குறீங்க? இது மேச ராசிக்கு மைண்ட் இப்படி தான் போயிட்டுருக்கு. பொதுவாக உங்களுக்கு வீடு, இடம், வண்டி, வாகனம் இதெல்லாம் உண்டு. பொதுவாக பார்க்கணும், வீடு, இடம், வண்டி, வாகனத்துக்கும் கடனுக்கும் தொடர்பு உண்டு உங்கள் ஜாதகத்துக்கு. ஒன்று கடன் வாங்கி இடம், வீடு, வண்டி வாங்குவீங்க, இல்லை கடன் அடைக்க விற்க விற்கிறது. ஆக ஏதோ ஒன்று கொடுத்தோ வாங்கியோ தான் சொத்து சுகங்கள் சேர்க்கக்கூடிய அம்சம் இருக்குது. பட் ப்ராப்பர்ட்டி யோகம் இருக்குது. கொஞ்சம் பணம் நிறையவா இருக்கிறவங்க பண்ணிக்கங்க. அளவாக இருக்கிறவங்க வாடகை வீடோ இல்லை ஒத்திக்கு வீடோ இல்லை கையிருப்பு பணத்தை சேவிங்ஸாக போட்டுட்டு அசட்டாக வாங்கிட்டு அப்புறம் பண்ணிக்கலாம். கைக்கு மீறி ரிஸ்க் எடுக்க வேண்டாம். பட் பார்க்கணும், பார்த்துட்டு தான் சொல்லணும். அதனால் கோச்சாரத்தில் வாய்ப்புகள் கொடுக்குது. இது டெம்பரரி, ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சில மாதங்கள் தான், சில மாதங்கள் நல்ல வாய்ப்பு, பணம் இருக்கும். அதுக்கு அடுத்து இருக்குமா? இப்போ சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது பணம் சம்பாதிக்கிறது, ப்ரொமோஷன் கேட்குறது, ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் முடிஞ்சிடும். இப்போ வீடு அந்த மாதிரிலாம் லோன் கட்டிகிட்டே இருக்க வேண்டியது வரும் இல்லையா? அதனால் அதை மட்டும் பாருங்கள். வண்டி வாகனம் சின்ன வேணால் வாங்கிக்கலாம். இப்போ நிறைய பேர் பைக்கு தான், பைக்கு, சின்ன காரு இதெல்லாம் இவங்களுக்கு வந்தாச்சு, இன்ட்ரெஸ்ட் வந்தாச்சு. இப்போ எது பண்ணக்கூடாது, இது கவனமாக இருக்கணும். அதை பற்றி பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம் பார்க்கணும், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். குறிப்பாக பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் தவிர்ப்பது நலம். சண்டையில் தான் முடியும். சொத்து ஃபஸ்ட்டு இல்லை சார் அப்படின்னு ஒரு சிலர் இருந்தால் சண்டையில் தான் வரும். ரைட். வேலையில் இரவு நேர வேலைகள் கொஞ்சம் கொஞ்சம் வரும், அதை கொஞ்சம் அனுசரித்து பண்ணி தான் ஆகணும். அடுத்து ஹெல்த் வைஸ், இந்த நேரத்தில் தான் மூட்டு வலி, ஏதோ ஒரு மருந்து வைத்தியங்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் வாங்கணும். ஒரு டாக்டரை கேட்டுட்டு டிசிஷன் எடுக்கக்கூடாது, ஒன்றுக்கு மேற்பட்ட. ஏன்னா ஒரு டாக்டர் அவங்க அன்றைக்கி மிஸ் கூட பண்ணியிருந்திருக்கலாம். அதனால் இன்னொரு டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் கேளுங்க. பெரிய பெரிய வைத்தியங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்டது. இப்போ தான் முதுகு வலி, கழுத்து வலி, கால் வலிங்கிறது அது என்னமோ ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று. அதில் வேறு இவங்களே இவங்களே பாதி வைத்தியர் இல்லை சார் உட்காந்த சேர் சரியில்லை, செருப்பு சரியில்லை, ஏதோ ஒன்றுன்ற இது மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு வராங்க. மேசராசி பேசும்போது இப்போ பாதி வைத்தியர் ஆகிட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்காங்க.
மாணவர்களுக்கு கல்லூரி சம்மந்தப்பட்டது நல்லா இருக்குது. கல்லூரியில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நிறைய பேர் இந்த நல்ல காலேஜ் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது நீட்டெலாம் நல்ல நல்ல காலேஜஸ் கிடைக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் அவசரப்படாமல் பொறுமையாக இருங்க. ஆசிரியர்கிட்ட பேரண்ட்ஸும் கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் மைண்டில் போட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ரைட். கோயில் கோயில் சம்மந்தப்பட்ட அனுகிரகங்கள் உண்டு. ஒரு சில பரிகாரம் நிச்சயமாக தேவை. பச்சைமலை முருகன், அப்புறம் பாலமுருகன், இந்த ரெண்டு முருகர் வழிபாடுகள் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதை பண்ணிட்டால் உங்களுக்கு இதாக இருக்கும். அப்புறம் அஷ்டலட்சுமி மந்திரங்கள், அஷ்டசோத்திரங்கள் இதெல்லாம் கேட்கும்போது என்னென்னா, ஆல்ரெடி குரு சுக்கிரன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் கேட்டு வாங்கிக்கிற மாதிரி. சுப செய்திகள், சுபநேம காலகட்டங்கள் கொஞ்சம் வேகப்படுத்தி தைரியமாக இருங்க, நல்ல விஷயம் நடக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.